திரு திருமாவளவன் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு எந்த அஃபினிட்டியும் கிடையாது. திருமாவளவன் தான் இன்னைக்கு ஊழல் செய்யாத ஒரே அரசியல் கட்சி தலைவன். தமிழ்நாட்டில் முதல்வர் ஆவதற்கு உண்மையாகவே தகுதி படைத்தவர். ஏன்னா அவருடைய அரசியல் பயணம் வந்து அடிப்படை ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒரு சாதாரண குடிசையிலிருந்து உயர்ந்து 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 போராடி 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 ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து இன்றைக்கும் அவர் அந்த கரைப்படியாத கரத்துக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். அவரை பின்தள்ளுவது, கீழே தள்ளுவது அவருடைய ஜாதி. ஸோ ஜாதி கட்டமைப்பு, அந்த ஸ்டிக்மா இருக்குது பாருங்க, அது வந்து மிகவும் கொடுமையானது. ஸோ ஜாதிய அடிப்படையில் அரசியல் தலைவர்களை போற்றப்படுகிறார்கள், நாற்காலியில் அமர்த்தப்படுகிறார்கள். திருமாவளவனே வேறு ஒரு ஜாதியில் பிறந்திருந்து இந்த குவாலிட்டிஸ்லாம் அவரிடம் இருந்திருந்தால் அவர் நிச்சயமாக முதல்வர் ஆயிருப்பார்.